ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சிம்பிளான மட்டன் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காயட்டும். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் 3 பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெருசா கட் பண்ணியிருக்கேன். இது பாருங்க, இந்த சைஸ்ல கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை அப்படியே போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த சைடு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதுல நான் கொஞ்சம் மிளகா, கொஞ்சம் தனியா, கொஞ்சம் மிளகா, கொஞ்சம் தனியா, ஒரு சின்ன கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 லவங்க போட்டுருக்கேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் நல்லா வதங்கணும். இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நம்ம பவுடர் பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க. இப்போ நான் 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சிருக்கேன். இப்போ இந்த 3 தக்காளியை நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே இந்த மிளகா, தனியா இதையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்ந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த தக்காளி ப்ளஸ் நம்ம இந்த வறுத்து வச்சிருக்க எல்லாமே போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நான் பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நம்ம கறி போட்டுக்கலாம். இப்போ கறியும் நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த டைம்ல வந்து தக்காளியும் நம்ம அந்த மிளகா தனியாலாம் போட்டு அரைச்சோம் பாத்தீங்களா, அந்த பேஸ்ட் எடுத்து இதுல போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊத்தின மசாலா கொஞ்சம் நல்லா அப்படியே செட் ஆயிடுச்சு பாருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுக்கோங்க. இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் போட்டுக்கோங்க. சீரகத்தூள் வந்து ஒரு செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த குழம்புக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கும். கொத்தமல்லி புதினா எடுத்திருக்கேன், கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடியா கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி புதினா நல்லா பொடியா கட் பண்ணதை அப்படி இந்த குழம்பு மேலே தூவி விட்டுருங்க. இதுதான் செம்ம ஃப்ளேவரா இருக்கும் குழம்புக்கு, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் விசில் போட்டுடலாம்.
இப்போ குக்கர் விசில் போட்டேன். இப்போ 4-5 விசில் வரட்டும், நல்லா கறி வேகட்டும். இந்த சைடு வந்து ஸ்டவ்ல வந்து சாப்பாடு வச்சிருக்கேன், நல்லா சாப்பாடு வேகட்டும். இப்போ நல்லா விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹேர் எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, நம்மளோட மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வடிச்சுக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். சுட சுட சோறு, சூப்பரான மட்டன் குழம்பு. கறி நல்லா செம்ம சாஃப்டா வெந்திருக்கு. இங்க பாருங்க, கறி நல்லா செம்ம சாஃப்டா வெந்திருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க. ஓ, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு சொல்லு. ஷர்பா குழம்பு சூப்பரா. துரு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பாப்பா ஷர்பா பாப்பா. துரு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.